புதிய உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மிகவும் ஒரு சேல்ஸ் ஒன்று போடப்பட்டிருக்கு இந்த கடையில். இங்கே வந்து அனைத்து விதமான பொருட்களும் ஒரே இடத்துல விற்கிற ஒரு இடம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் சாதாரணமாக ஒரு தேயிலை வடியில இருந்து அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு கடை ஒன்றில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த காணொலியில இந்த கடையில இருக்கக்கூடிய பொருட்களும் அதன் விற்பனை தொடர்பிலான சகல விடயங்களையும் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் இருக்கிறது எல்லாமே வந்து என்ன காபெட் ஐட்டங்கள்.
காப்பட். ஓ ஆமாம், எல்லாமே காப்பட் ஐட்டம் தான் இங்கே இருக்கிறது. அங்கிட்டு வரைக்கும் காப்பட் ஐட்டம்.
எத்தனை வீத விலக்களியை போகுது இது?
நல்லா
எத்தனை வீத விலக்களியை போகுது?
வேறு ஒவ்வொரு விலைகளுக்கு போகும் இது.
விலைகளுக்கு ஏற்ற மாதிரி விலக்களை வச்சுக்கிறீங்க அப்படியா?
ஆமாம்,
ஓகே. மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்றால் இதில்
இது எல்லாமே ஹார்ட்வேர் ஐட்டம் அப்படியே.
இதெல்லாம் ஹார்ட்வேர் ஐட்டம். இதில் எல்லாத்துக்குமே வந்து விலக்கழிவு இருக்குதா?
ஆமாம், வேறு வேறு விளக்குகள் தான் இருக்குது எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறீங்க. அந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்க்கணும். ஏன்னு கேட்டால் எல்லா இடமும் பொருளாக கிடக்கு. மணிக்கூடுகளை வந்து விதம் விதமாக அப்படியே வீடுகளை அலங்கரிக்கக்கூடிய மாதிரி என்ன செய்திருக்கணும் வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
மற்ற சின்ன கட்டுற விளையாட்டு சாமான்கள் இருக்கு என்ன அப்படித்தானே? ரைட், வாங்க. உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
என்னோட பேர் நிமாலி.
நிமாலி.
ஆ
உங்களோட நிமாலி இருக்கிறா. வெக்கப்படுறபடியா முகங்காட்டையில் நாங்கள் இதில்
3000 கணக்கில் இருக்குதுல்ல,
என்ன விலை போகுது இதுகள்?
3000 கணக்கில் போகுது இது இப்படி.
இது எல்லாமே வந்து சரியா விலை குறைவில் போயிடுது.
ஆமாம், எல்லாமே வெறும் கோலம் இதுதான்.
3000மா? 3000மா?
ஆமாம்,
3640. இது குறைஞ்ச விலை போட்டுக்கிறீங்களா இல்லை இதுலேருந்து discount கொடுப்பீங்களா?
discount ல கொடுக்க மாட்டேன், குறைச்சது விலை தான் இது.
குறைஞ்சி தான் விலை ஒட்டிக்கிறீங்க அப்படித்தானே?
ஆமாம்
வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து 3000 3500 ரூபா அதுகளுக்கு இருக்குது. மற்ற மிக்சி ஐட்டங்கள் இதுகளும் விலை குறைவு இருக்கா?
ஆமாம், இது எல்லாமே விலை குறைத்தான். இது இருந்து விலை கொஞ்சம் கூட, இது எல்லாமே ப்ரைஸ் விலை குறைவதாக இருக்குது.
ஆ எல்லாமே விலை குறைச்சி தான் இருக்கு.
இதெல்லாம் ஆ
அப்போ எப்படி?
எவ்வளோ குவாலிட்டிக்கு வேணுமோ அவ்வளோ ப்ரைஸுக்கு இருக்குது. ஆனால் விலை குறைவும் இருக்குது நமக்கு.
குவாலிட்டிக்கும் இருக்கு, விலை குறைஞ்ச இதுலேயும் இருக்கு.
ஆமாம்,
இதுகளெல்லாம் வந்து ஹீட்டர், அதே மிக்சி, grinder
ஹீட்டர் ஜாக், இதெல்லாம் mixie, heater jack, rice cooker எல்லாமே இருக்குது. டாய்ஸ் ஐட்டம் இந்த சைட்லேயும் இந்த சைடில்.
3 ஹோலில் இது வச்சுக்கிறீங்களா அப்படித்தானே?
ஆமாம், கீழே டாய்ஸ் ஐட்டம், மேலே குக் ஐட்டம், அப்படி அப்படி வச்சுருக்கு.
ஓ, இப்போ நான் வீடியோ எடுக்கவே எல்லாம் இதாண்டி காட்டி காட்டி எடுக்க வேண்டி இருக்கு பத்தியில.
நான் எடுக்கிறேன் போய்க்கே இதையும் சேர்த்து காட்டிடுறேன்.
ஆ சரி.
இஞ்சால டாய்ஸ் ஐட்டம் என்ன, இதுகளுக்கும் விலக்களையும் கொடுத்துருக்குறீங்களா?
இது எல்லாமே டாய்ஸ் ஐட்டம் மாதிரி. ஆமாம்
யாழ்ப்பாணத்துலேருந்து வரவையா வேண்டுறதுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வரவையா?
நல்லெல்லாம் பிஸ்னஸ்லாம் வந்துடுங்க.
வந்து வேண்டுவினோம்.
ஆமாம்.
என்னென்னு சொன்னால் இங்கே பிஸ்னஸ் அங்கே கடையில் வச்சுக்கிறார்கள், இங்கே வந்து கொள்வனவு செய்து அவைக்கெல்லாம் விசேடமான விலை கழிவுகள்லாம் கொடுக்குறீங்களா?
இது குறைக்காத இப்படித்தான் விலை அப்படித்தான் இருக்கு.
அதை கடைக்கு எடுக்கிறார்கள் கொள்ளணும். இல்லை அப்படிதான் இதெல்லாம் குறைச்சி தான் வைத்திருக்கிறீங்க.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பங்களுக்கு வந்து இதுகள் காணும். பெரிய என்ன சொல்கிற ரைஸ் குக்கர் அதுகள் எல்லாம் பெரிய பெரிய குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் பாய்ஸ்லேண்ட் ஐட்டம்.
ரைசிக் இது எல்லாமே வந்து மாவுள் ஐட்டங்கள், இங்கே மாவுள் ஐட்டங்கள் அப்படித்தானே?
பாய்ஸ்லேண்ட். ஆமாம்.
என்ன
போல் எல்லாமே.
எல்லாமே இருக்கு. என்ன பிள்ளை
ஆமாம், எல்லாமே இருக்கு.
அப்படி ஒரு வீட்டுக்கு தேவையான சகல இதுவும் இருக்குது. நீங்கள் பண்ணிக்கிட்டு வச்சுட்டீங்களா வீட்டை?
ம்
நீங்கள் பண்ணிக்கிட்டு வச்சுட்டீங்களா வீட்டில்? உங்களோட வீட்டுக்கு
ஆமாம், நாமளும் எடுத்துகிட்டு போகிறோம், சம்பளம் போட்டோம்.
சம்பளம் போட எடுத்துட்டு போவீங்க அப்படியே.
ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மலிவு விலை ஒன்று போட்டிருக்கணும்.
வீட்டு
இப்போ மேலே யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்க்குறது விலையில விட இங்கே விலை குறைவாக இருக்குது எல்லாமே.
குறை.
மற்றது இங்கே மற்ற கடைகளோட ஒப்படைக்க இங்கே விலை குறைவாக இருக்குது. இது தொடர்ச்சியாக இங்கே இப்படி விற்கிறபடியால் நிறைய பேர் வந்து வேண்டிக்கிட்டு போயினோம். குறிப்பாக சொல்லணும், யாழ்ப்பாணத்துல இருந்து வர வியாபாரிகளும் வந்து என்ன செய்யணும், இந்த பொருட்களை வேண்டி கொண்டு போகிறதா சொல்லப்படுது.
இது எல்லாமே காய்கறி, இது டிஷ் எல்லாம் போடுறதுக்கு.
டிஷ் அதுகள் இது எல்லா டிஷ்ஷும் இதுக்கு இருக்கா அப்படியே?
ஓ,
அவ்வளோ இருக்கு என்ன. இதில் விலை பார்த்தீங்கன்னா 2030 ரூபா. ஆனால் ஒரு செட்.
இது ஒரு செட் அப்படியே.
சுடுதண்ணி போத்திலே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விதம் விதமாக வச்சிருக்கணும். ஆனால் ஒவ்வொன்றோட விலையும் வந்து மிக குறைவாக வந்து மிகப்பெரிய அளவிலான விலை குறைவுகள் இருக்கு. மற்றது மாவுள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான மாவுள் கப்புகள் எல்லாமே இருக்கு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா எது எடுத்து காட்டுறோன்னு எனக்கு தெரியல, அவ்வளோத்துக்கு பொருள்கள் இருக்கு. சுடுதண்ணி ஓகே, நிறைய மாவுள்கள் வந்து ஒன்று இருக்கு. என்ன பிள்ளை நிறைய எடுத்து வச்சிருக்கணும்,
ஆமாம், கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கு அப்படியே.
கலெக்ஷன் நிறைய இருக்கு. இந்த செக்ஷனே வந்து ஒரு பெரிய நீள ஹோலில் இருக்கிறபடியா எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்ய இயலாது, பார்த்து முடிக்க இயலாத மாதிரிக்கு சகல இதுகளும் இங்கே நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் கூடின வகம் வில்படுதா அப்படி?
எனக்கு
இது வியாபாரம் கூடவா? இதுகள் எல்லாமே கூட வியாபாரங்கள் இருக்கு.
ஆமாம் கூட. இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான சாமான் தானே, எல்லாம் விலை கூட போயிடும்.
ஓ, எப்பவுமே போய்கொண்டிருக்கும் என்ன.
அதனால பார்த்தீங்கன்னா ரேக்லாம் ஹிஸ்ஸாக கிடக்குது, எல்லாமே ஹிஸ்ஸாக தான் கிடைக்குது.
மற்றது எல்லாம் வந்து இறங்கி இருக்கு. எது? இதுகள் எல்லாமே வந்து சரியான மலிவு விலையில் என்ன செய்யணும், விற்று கொண்டிருக்கணும். இதுகள் எல்லாமே நீங்கள் வந்து இங்கே பார்த்து சரியாக வாங்கி கொள்ளலாம். உண்மையிலேயே லாபம். மற்ற இடங்களோட ஒப்படைக்க இது வந்து சரியான லாபமான இதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் மற்ற அதெல்லாம் அப்படி இருக்கு போல. இது என்ன விலை இந்த இது?
இது அடிச்சது இல்லையே.
ம் இது எல்லாமே இந்த இதுகள். இது கோயில் திருவிழாக்கள்,
ஆமாம், அது திருவிழாக்கு அது எல்லாமே இருக்கு. தமிழ் ஆளுக்கு தேவைப்படுறது எல்லாம் சமா இருக்கு.
திருவிழா தேவைப்பட. எப்படி தெரியும் உங்களுக்கு இது தமிழாக்களை தேவையான்னு?
எனக்கு எல்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரியுமே
எனக்கு தமிழ் ஆளுக்குன்னா ரொம்ப பிடிக்கும்.
தமிழாக்கள் பிடிக்குமா?
ஆமாம்,
இந்த இங்கே வந்தீங்கன்னா தமிழாளுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையோட நிற்க வடிவா வியாபாரம் செய்வா. நல்ல வடிவா நீங்கள் கதைச்சு பொருட்களை வாங்கலாமே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய பிளாஸ்டிக் பொருட்களும் தேவையான பிளாஸ்டிக் பொருட்கள், இங்கே மாவுள் கப்புகள், இதுதான் நல்ல வடிவாக இருக்குது. என்னென்னு கேட்டால் இது என்ன புள்ள மேலே இருக்கிறது?
அது எல்லாமே இந்த ரெக்கு, இது ஒரு எல்லாமே அதை வைக்கிறதுக்கு.
அடுக்கி வைக்கிறக்குரிய அந்த ராக்கையல் மாதிரியான பிளானிங் என்ன அப்படி.
ஓ ஆமாம்,
இந்தியாவில் பார்த்தா மாவுள் கப்புகள் எல்லாமே நல்ல வடிவாக இருக்குது.
எல்லாமே மக்கள் இங்கே
இதுகள் எல்லாம் இந்த கிளாஸ் என்ன, ஜூஸ் குடிக்கலாம், ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம், வேறு என்ன
கிளாஸ் லைட் தான். ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம் இது
அது இது சும்மா அது அழகுக்கு இருக்குது.
சும்மா ஒரு சின்ன 200 வீடுகளில் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு என்ன.
ஆமாம், சின்ன சின்ன ஐட்டம் தான் போடுறது.
இந்த கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்க 620 ரூபா. 620 ரூபா நல்ல மலிவான விலைன்னு தான் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, உண்மையில வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் இங்கே நிறைஞ்சிருக்குது. இந்த மாவுள் கிளாஸுகள், மாவுள் கப்புகள், இதுகள் எல்லாமே வந்து நல்ல வடிவான முறையில் இருக்கு. இது என்ன இது?
அது எல்லாமே கிஃப்ட் பேக்.
கிஃப்ட் பேக்கா?
ஆமாம், அதுவும் ஒவ்வொரு விலைக்கு தான் இருக்குது. ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு வேலைக்கு.
ஓ, இந்த பெரிய பேக்கே வந்து 260 ரூபாயா?
ஆமாம்,
ஓ, பெரிய பேக் தானே என்ன?
எவ்வளோ பெரிய சைஸ்.
ஓ, நல்ல பெரிய இது என்ன. இதில் இருக்கிறதெல்லாம் மற்றது பர்த்டே ஐட்டங்களா என்ன?
ஆமாம், எல்லாமே பர்த்டே ஐட்டம்.
இங்கே இந்த சின்னாக்களுக்கு இது வச்சு இதில் எடுக்கக்கூடியது. மற்றது இந்த பர்த்டே பொருள், கேபிள்கள், ரோட் பிளக்குகள், இந்த ஹீட்டர், தண்ணி சுட வைக்கிற ஹீட்டர், இது எல்லாமே இருக்குது.
අඩිසිය 85 මේකම.
தண்ணி சுட வைக்கிற ஹீட்டர் பார்த்தீங்கன்னா 1190 ரூபா அடிச்சிருக்கணும்.
ඊ අරයාගේ කකුලට
இந்த விலை குறைக்க மாட்டோமா, அடித்த விலையே அப்படி வேணும்னா குறைச்சி தான் போட்டிருக்கிறோம்.
මේ මීටර දෙකක් එකමාර.
மற்றது இந்த கேபிள்கள் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும்.
දැන් අනේ මීටර කෝදුව ගන්නකො යාට තියෙන මීටර කෝදුව.
ரோல் பிளாக், இந்த ரோல் பிளாக் எல்லாமே. இந்த ஃபேன் விலை பார்த்தீங்கன்னா வந்து 14,390 ரூபாயா. பாருங்க, அடிச்சிருக்கு. ஈரமாக இருக்கிறபடியா விலை
බෑ ඉරෙනවා ඔය ඊට මට බයයි. බයයි.
இதில் அடிச்சிருக்கணும்
හිර වෙනවා.
2160 ரூபா இந்த ஃபேன்.
අර සුදු පාට කොලේ අරන් එන්නද?
2160 ரூபா. இப்போ மாவுளுகள் கண்ட வடுகு கிளாஸுகள் இருக்கு. எல்லாமே நல்ல வடிவான கிளாஸ்.
ඕකේ ලියන්නේ 250යි මීටර 2යි. පුරුදු වෙන්න කපන්න. எல்லாமே இங்க இருக்குது ஸ்கூல் ஐட்டம்.
இது இங்கே நிலத்துக்கு ஸ்கூல் ஐட்டம்.
ஆமா.
இந்த பிள்ளைகள் சாப்பாடுகள் கொண்டு வரக்கூடியது என்ன
என்ன?
ගූනා ගූන් දිය වෙනා.
675 ரூபா.
ඒ දිය වෙනා.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக வந்து சாப்பாடு அடுக்கி கொண்டு போகலாம்.
ඔය කොහෙද ගාගෙන ඉන්නේ? මේ පැත්තේ ගාන්න ඕන.
අක්කා තමයි කිව්වේ.
தேவையான மாதிரி கறி அதெல்லாம் பிரித்து வச்சுட்டு கொண்டு போகலாம். அதுக்கு மேலேயே ஸ்பூன் ஐட்டம் ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ස්පූන් ரெண்டு.
இதில் விலை என்ன போட்டிருக்கணும்? 750 ரூபா. உங்களுக்கு இது தெரியுமா? தமிழில் சொல்ல தெரியுமா? இது அது சொல்ல தெரியும்.
தமிழ் அது சொல்ல
ஓகே.
விலை மட்டும்தான் சொல்ல தெரியும்.
இங்கே ரிம் போட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் குடி தண்ணி கொண்டு வரக்கூடியது கவர் எல்லாமே போட்டிருக்கணும். 630 ரூபா. இதெல்லாம் கவரெல்லாம் போட்டிருந்தேன். சுடு தண்ணி போட்டிருந்தாலும் என்ன செய்யும், சுடக்கூடாதுன்றக்காண்டி இந்த கவர்கள் எல்லாம் போட்டிருக்கு. 220 ரூபா. 220 ரூபா. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது என்ன விலை பிள்ளை?
இது
ஓ இது இடங்க பார்ப்போம். கவர் நம்மளுந்துடாம என்ன விலை? 750 ரூபா. 750 ரூபா. எல்லாமே நல்ல விலை குறைவு தான்.
இது சூட நல்லா சூடா நிற்கும் சாப்பாடு.
இந்த இது சாப்பாடு இதுக்கும் கரண்டிகள் வருதா? இல்லை.
இல்லை, இதுக்கு கரண்டி வராது.
அடுங்க ஓப்பன் பண்ணுங்க இருக்கா. இது இந்த சூடு அப்படியே நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து சாப்பாடை வடிவாக கொண்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரிம் போர்த்தில் ஐட்டங்கள் ஒவ்வொரு விதமாக இருக்குது. 4-5 பேருக்கு தேவையானதும் கொண்டு போகலாமே. இந்தா இன்னும் பெரிய இது என்ன மேலே இருக்கிறது? இது
அது பிளேட் போடுற இந்த பாக்ஸ் ஒன்று.
பிளேட்டுகள் போட்டு வைக்கிறதா?
ஆமாம்,
பிளேட்டுகள் போட்டு வைக்கிறக்கூடிய பாக்ஸ் ஆமாம் அது. இதெல்லாம் சின்ன ஆக்களுக்குரிய இந்த can school bag. இது என்ன?
School pencil case.
Pencil அது வைக்கிறது.
இது இது கட்சி.
சீட்டா?
ஆமாம்,
இது என்ன சீட்டா? இந்த சீட் வந்து என்ன விலை போட்டிருக்கிறோம்?
இது எங்கிட்டு போட்டு
250. இது எத்தனை சீட் இருக்கு?
இதில் 100 இருக்கு.
100 சீட்.
ம்,
100 சீட் 250 ரூபா
போட்டு வைக்கிறது தானே?
ஆமாம், பிளேட் போடுற பாக்ஸ்.
பாக்ஸு பிளேட்டுகள் போட்டு வச்சு க்ளீனாக வச்சிருக்கிறக்குரியது. மற்றது படிக்கிறார்களுக்கு தேவையான கொம்பாஸ், சில பொருட்கள், மற்றது இந்த அழி, ரப்பர், பென்சில், அது இதுன்னு சொல்லி தேவையான சகல பொருட்களும் இங்கே மலிவு விலையில். இங்கே ஃபுல்லாக இங்கே என்ன ஐட்டம் கிடக்கு ஃபுல்லாக?
இந்த ஒவ்வொரு ஐட்டம் இருக்கு. பிளேட்.
என்னென்ன கிச்சன் ஐட்டமா?
ஆமாம், எல்லாமே கிச்சன் ஐட்டம் தான் இதில் இருக்கு.
இது இந்த நீளத்துக்கு ஃபுல்லாக கிச்சன் ஐட்டம்.
ஓ, இது ஃபுல் லைன் ரெண்டுமே கிச்சன் ஐட்டம் தான் இருக்கு.
இன்னும் பிளாஸ்டிக் தான்.
பிளாஸ்டிக் இதாமே அடிச்சு இவ்வளோ அப்படி.
ஆனால் இதில் வெளியே அடிக்க இல்லை. எங்கே அடிச்சிருக்கு பிளாஸ்டிக்? 595 ரூபா. அந்த வடிவாக இருக்குது பாருங்கள். 595 ரூபா தான். அது மூங்கில்ல பின்னின மாதிரி இருக்குது. மற்ற கையில் வடி, ரப்பர், இந்த உடுப்பு, இது கலவுற உடுப்பு கலவை, பாத்திரம் கலவுற,
ஆ, கலவரத்துக்கு பாத்திர கலவரத்துக்கு
பாத்திரம் கலவுறது. மற்ற இது என்ன
இதெல்லாம் அது டேப்.
டெப் ஐட்டங்களா?
ஆமாம்
டெப் ஐட்டங்கள் இந்த இது இருக்குது. அதே போல் இங்கால இந்த ட்ரேகள், விதம் விதமான ட்ரே ஐட்டங்கள், மற்ற மாவுள் கிளாஸுகள், மற்ற இந்த ஜாம் போத்தில், இந்த ஐட்டங்கள்ல இருந்து தேவையான சகல பொருட்களும் இருக்கு. இது அந்த இதுகள் போட்டு வைக்கிறதுக்கான இந்த கேன்வாஸ் பண்ணுற இது
ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான் மிளகு சாமான்
மிளகு அந்த பொருட்கள் போட்டு வைக்கிறது.
போடுறது.
ஸ்டாண்ட், அந்த
ஆமாம், அது இது
இதுகள் கழுவி வைக்கிறதுக்கான, கழுவி வைக்கிறதுக்கு.
கழுவி வைக்கிறாங்கல்ல தான் மேலே. ஸோ இது கிச்சனில்
இதில் இது என்ன? இது பாபிக்யூவா?
இது அது பார்பிக்யூ போடுறது.
பாபிக்யூ போடுற, பாபிக்யூ போடுறது 9450 ரூபா. இது என்ன கட் பண்ணி போடுற ஐட்டங்களா?
அது இல்லை, ஃப்ரூட்ஸ் போடுறதுக்கு தான் வாஷ் பண்ணிட்டு இப்படி.
கழுவி போட போட தண்ணீர் வடிஞ்சு நீட்டாக க்ளீனாக இருப்பார். அப்படித்தான், அதுக்கு தானே என்ன?
ஆமாம்,
ரைட்டு. இந்த இது பாபிக்யூவில் இது வந்து கிச்சன் ட்ராக்கு, இதெல்லாம் கொழி வைக்கிறக்கூடிய பொருட்கள் சைஸில் இருக்குது.
தேவையான சைஸுக்கு
1150. இது நல்ல பெரிய சைஸ், 1150. மரத்துலேயும் வச்சுக்கிறீங்க என்ன?
பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, அது மரம்லேயும் இருக்கு.
மரத்துலேயும் இருக்கு. இது மரம் என்ன?
ம்,
இது மரத்தில் இருக்கிறது வந்து 800 ரூபா பெருசு.
இது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்.
இதெல்லாம் பிளாஸ்டிக் போட்டுக்கிற விலை தான் 70 ரூபா அந்த விலைகள்ல இருக்குது.
ஆ,
நிறைய பேர் வந்து கொள்வனவு செய்து கொண்டிருக்கணும். முழுக்க இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இது நானும் இதை சுற்றி உங்களை காட்டி பெரிய அண்டா பார்த்தீங்கன்னா 11,860 ரூபா. பானைகளை பார்ப்போம். 2270 ரூபா. இந்த பெரிய பானை தான் பாருங்க.
බ්ලොක් එකක් කරනවා අපේ කඩේ ගැන.
බ්ලොක් කරන එක
ரெண்டு
இது எத்தனை பேருக்கு சமைக்கலாம்னு தெரியுமா? தெரியுமா சமையலை பற்றி எதுவும்?
இல்லை, கொஞ்சம் ஒன்று தெரியும்.
தெரியா? அதான்
அதான் ரைஸ் குக்கரில் சமைக்கிறதா.
இதே இந்த இவ்வளோ பெரிய பானை விலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கும் தெரியல எத்தனை பேர் சமைக்கலாம்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது 2270 ரூபா இந்த பானை. அதை மாதிரி தான்.
2000 இல்லை, இது தான் ப்ரைஸ்.
ஓ இதா குறைச்சிருக்கேன்.
ஆமாம்,
1720 ரூபா. இது முதல் இந்த விலை வித்துக்கிறீங்க, இப்போ இது என்ன 1720 ரூபா. சாரி, 1720 ரூபாய்க்கு இந்த இது விற்கணும். இப்போ இதெல்லாம் சின்ன ராக்குகள்.
இதெல்லாம் பேபி கூட. இது மேலே இருக்கிறது பேபி கூட. இது இல்லை, இது ப்ளூ கலர் பிங்க் கலர் அப்படி இருக்குது பேபி கூடு.
இதெல்லாம் என்னது? பேபி கூடையா?
ஆமாம், பேபி கூடு.
அண்டா
இது இருக்குது இங்கிட்டு இங்கிட்டு.
பேபி கூடையண்டா என்ன இது? சின்னாக்களை வச்சுட்டு கூலின்னு வருதா?
ஓ, அது துணிலாம் போடுறது பிறந்து ஃபர்ஸ்ட்டாக பிறந்த பிள்ளைங்களுக்கு
சின்னாக்கள். ஓ சாரி சாரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த இது
இதெல்லாம் முட்டை போடுறது.
முட்டை வைக்கிற ரே ஐட்டங்கள்ல இருந்து சகலதும் இருக்கு.
இது
இங்கால பழைய கேட்டில் இருக்குங்கட, பழைய மாடல் கேட்டில், பழைய கேட்டில் இல்லை, பழைய மாடல் கேட்டில் 1540 ரூபா, 1430 ரூபா. இது என்ன உள்ள இது?
அது ஜக்.
விலையை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இது ப்ரைஸு, இது ப்ரைஸ்.
சாரி 930 ரூபா. விலை குறைஞ்சி, அது முதல் அடிச்சிருந்த விலை 930 ரூபா.
அது அந்த கம்பெனி ப்ரைஸில் வந்திருக்கு. அது நம்ம போட்ட ப்ரைஸ்.
நீங்கள் discount போட்டுக்கிறீங்களா என்ன?
ஆமாம்,
ரைட், கம்பெனி அடித்த விலை அது ரெண்டு இருக்கிறதால.
இது கேக் ஐட்டம். இங்கே 1 கிலோ போடுறது.
கேக் ரேயா?
ஆமாம், அது ட்ரே.
1 கிலோ இருக்குது. இந்த கேக் ரே பார்த்தீங்கன்னா 645 ரூபா. இது எல்லாமே அதானா? அது
ஆமாம், அதெல்லாம் இது இங்கிட்ட இருந்து அங்கிட்டு வரைக்கும் கேக் ஐட்டம் தான், சின்ன ஐட்டம்.
இது இந்த இதுகளும் நீங்கள் சின்ன பேபிக்கு இதுகள் இது இதுகளும் விலை கழிவுலையா கொடுபட்டிருக்கு?
ஓ, இது முழுசாக பேபிக்கு தான். ஆமாம்
எல்லாம் விலை குறைஞ்சான் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம், இது இதில் போட்டிருக்க ப்ரைஸில் இது கேஷியருக்கு போட்டால் அது இன்னும் ப்ரைஸ் அடிக்கும்,
இதில் அடித்த விலை இல்லை, ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு discount மாதிரி விலை குறைச்சி போடுவீங்க வேணே.
வேலை தெரியும். ஆ சரி.
இதால் மேலே போனோம்டா மேலேயும் ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது. என்ன விலை போட்டு அடிச்சிருக்கு? 6200 ரூபாயா இந்த ஃபேன்.
ஆமாம், 12,000
இந்த ஃபேனை பாப்போம், முன்னுக்கு போட்டிருக்கோம். 12,050 ரூபா. இப்படி இந்த ஃபேன் ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
மற்ற பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக வந்து சேல்ஸ் நிறைய சாமான் இருக்கிற இடம். உங்களால் ஃபுல்லாக காட்ட இயலாது.
எல்லாமே கபர்டு இருக்கு.
கபர்ட் ஐட்டங்கள்,
சின்ன சின்ன கபர்டில் அதை அப்படி ஸ்டோர் பண்ணுறதுக்கு.
பிளாஸ்டிக், பிளாஸ்டிக்கா மரமா? பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
என்ன விலை போட்டிருக்கு? 1248 அவ்வளோ இந்த கபர்ட்.
இல்லை இல்லை,
1280 ரூபா.
ஆ ஒவ்வொரு விலைக்கு இருக்குது எல்லாமே.
பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக் தான்.
அதை உள்ளுக்கு எப்படி விலை குறைஞ்சிது.
அதெல்லாம் விலை குறைஞ்சு. அதே மாதிரி இந்த 5 ரே 5 இருக்கு.
நான் 5 இருக்குது.
விலை எங்கே போட்டிருக்கீங்க?
இதுக்கு இதை போடுறது.
5 ரே போட்டிருக்கு.
இதுக்கும் இருக்குது.
போட்டது பார்த்தீங்கன்னா 11,650 ரூபா. 5 ரே போட்டது.
அந்த நான் அங்கே காட்டினது தான் கொஞ்சம் விலை குறைவா இருக்குது.
அது கொஞ்சம் கூட என்ன?
இது
இது வந்து தண்ணி அதுகள் வச்சு எடுக்கக்கூடியது 1275 ரூபா. என்னது?
Gas cooker.
Gas cooker. அதுகளும் மலிவாக போட்டிருக்கணும்.
அதோட விலை போட்டிருக்கு.
இதில் போட இல்லையா? அஞ்சால போட்டிருக்கு.
போட்டிருக்குன்னா
ஓ, 8870 ரூபா. இன்னொன்று இருக்கு டோக்கியோ, அதில் வந்து 3465 ரூபா.
இங்கே போட்டு.
கேஸ் குக்கர் ஓகே கிடக்குது. இதை க்ளீன் பண்ணுற இதா?
ஆமாம், வேக்யூம் கிளீனர்.
2000 என்ன விலை? 211000.
தெரியுது.
ஓ, 20
கீழே எடுத்து பாருங்க அப்படியே.
பாட்டும் பார்க்கட்டும். 21,000. ஓ, 21,030. தெரியும், ரெண்டு பார்க்க தெரியல தான். பட் பார்த்தீங்கன்னா இது இந்த கேஸ் குக்கர் இது எல்லாமே 3500 ரூபா.
ம்.
3500 ரூபா. வாஷிங் மிஷினும் விலை குறைவில் இருக்கா? இதில் விலை
அது தெரியா, அது வெளியே போட்டிருக்காங்க.
இதில் விலை போட்டிருக்கணும். சரி பார்ப்போம். இந்த பார்த்தீங்கன்னா இதில் விலை நீங்கள் பாருங்க, நாங்கள் பார்க்கலாம் மேலே இதில் போட்டிருக்கணும் பாருங்க. இதுதான் இந்த இதில் விலை. வாஷிங் மிஷின் 80 ரூபா.
ம்.
80 பேஜஸ், 80 பேஜஸ் 80 ரூபா. அது மாதிரி மோட்டர் பைக்,
இந்த பெட் ஒரே மாதிரி கலரை போட்டு பெட் இருக்கு.
சைக்கிள்கள் இருக்குது. இந்த மோட்டார் பைக் இருக்குது. சின்னாங்களுக்கு தேவையான அந்த பிள்ளைகளை கொண்டு போகிற அதானே.
ம்.
இது விலை எங்கே போட்டிருக்கணும்?
ஆதி.
இந்த காணொலியில் நாங்கள் காட்டியிருக்கிறது வெறும் 20 வீதமான பொருட்களை மட்டும்தான் காட்டிக்கிறோம்.
இங்கே இருக்கு. அப்படி எப்படிங்க இது வந்து 13,455 ரூபா.
நேராங்க போதாமையால். இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்தில் பிரதான சாலையில் இருக்குது. மேலும் இது போன்ற பல காணொலிகளை பார்ப்பதற்காக எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.